91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்றைய நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும், மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 11:19 மணி வரையிலும் தசமி, அதற்கு பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 12:13 மணி வரையிலும் பரணி, பின்பு இரவு 10:36 வரையிலும் கிருத்திகை, அதற்கு பின்பு ரோஹிணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 12:13 மணி வரையிலும் ஹஸ்தம், இரவு 10:36 மணி வரையிலும் சித்திரை, அதற்கு மேல் சுவாதி. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் சுக்கிர பகவானுடன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கு அவர் நாள் முழுவதுமே முக்கால்வாசி கிருத்திகா நட்சத்திரத்தில் தான் இருக்கார். ராத்திரி தான் ரோகிணி நட்சத்திரத்திற்கு போகிறார். அதனால் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவுடன் இருக்கக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமையாகவே அமையும். குடும்ப சௌக்கியங்கள் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை, இன்னைக்கு நல்ல ஒரு நண்பர்களை சந்திப்பது, ஆன்மீக ஆர்வம் இருந்தால் ஆலய தரிசனங்கள் செய்வது, இப்படி மனதிற்கு திருப்தியாகவும் மனதிற்கு நிறைவான ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையக்கூடும். மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். ஆகவே மேஷராசி அன்பர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமையை மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைத்து கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிரன் சந்திரனுடன் சேர்ந்து ராசியில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் புதனும் குருவும் மற்றும் ராசியில் சந்திரனும் சுக்கிரனும் இருப்பது எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். குறிப்பாக வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று நல்ல நாளாக அமைகிறது. நீண்ட காலமாகவே கூட்டு தொழில் முயற்சி எடுப்பவர்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுபவர்களும் இன்றைய நாளில் அதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் உங்களுக்கு தீர்ந்து மன அமைதி ஏற்படக்கூடிய நாளாகவே அமைகிறது. பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் பிள்ளைகளுக்கு நீங்கள் நீண்ட காலமாக திருமண யோகங்கள் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் இன்றைய நாளில் அதற்கான சில நல்ல செய்திகளும் வந்து சேரும். மகாலட்சுமி அம்சம் கொண்ட இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்கள் பெண்கள் குறிப்பாக தங்கம் வெள்ளி வாங்குவதோ அல்லது வைரம் வாங்குவதோ இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும்.
மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். புதன் குரு பகவானுடன் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு தெய்வ அனுகூலங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் விநாயகர் ஆலய வழிபாடு மிதுன ராசி நேயர்களுக்கு சிறந்ததாகவே இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் வியாபார தொடக்கங்களை செய்யலாம். முக்கிய நபர்களை சந்திப்பதும் மற்றும் ஆவணங்களில் கையெழுத்திடுவதும் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. உங்கள் நண்பர்கள் மூலமாக இன்று நற்செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பல காலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் இருப்பது கடகராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகத்தை தரும். குடும்பத்தில் பெண்களால் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பல காலமாக குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சொத்து தகராறுகளும் இன்று கடகராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு உயர்வான நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள், அதுவும் வியாபார சம்பந்தப்பட்டது முக்கியமாக இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் இந்த நாள் நல்ல ஒரு மனதிற்கு நிறைவை தரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் வரக்கூடிய நாளாக அமைகிறது. இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்களில் இன்று பழுது பார்ப்பதோ அல்லது மாற்றக்கூடிய சூழ்நிலைகளோ வரலாம். சிம்மராசி அன்பர்கள் இன்று சப்தகன்னிமார்களை வணங்குவது மிகவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமையான இன்று நீங்கள் சப்தகன்னி வழிபாடு செய்ய உங்களினுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதங்களும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பின் அது தீர்வதற்கு இன்றைய நாளில் இந்த பிரார்த்தனைகள் கை கொடுக்கும். சிம்மராசி நேயர்கள் இன்று ஆன்மீக ஆர்வங்கள் இருப்பவர்களுக்கு சப்தகன்னி வழிபாடுகள் மிகவும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். பல காலமாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களும் இன்று தீரும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் மாறும். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பை தரும். உங்களினுடைய குலதெய்வத்தாவை வணங்குவதோ அல்லது எல்லை தெய்வத்தை வணங்குவதோ கன்னிராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நல்ல பலனை கொடுக்கும்.
துலாம் ராசிக்காரர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் துலாம் ராசி அன்பர்களுக்கு சற்று மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். ராசிநாதன் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து 8ஆம் இடத்தில் இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மாதவிடாய் பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களும் மற்றும் கர்ப்பிணி பெண்களும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். இன்று ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். துலாம் ராசி அன்பர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து சப்தகன்னி வழிபாடுகள் செய்ய இன்று சந்திராஷ்டமத்தினால் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பரிகாரமாகும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே நீங்கள் இப்போ வரவேண்டிய பண பாக்கிகளை இன்று வசூல் செய்யலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். பொருளாதாரத்தில் இன்று நல்ல ஒரு உயர்வை பார்க்கக்கூடிய நாளாக அமைகிறது. வியாபாரம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலையும் இன்று உங்களுக்கு வெற்றி உண்டு. நண்பர்களால் இது நாள் வரையில் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு அந்த ஏமாற்றத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்ப சௌக்கியங்கள் அதிகரிக்கும். குடும்பக்காரக்கன் சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ராகு கேத்துக்குள் இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் தனுசு ராசியில் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் உங்களினுடைய காதலர்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் சின்ன சலசலப்பு வந்து போகும். பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. இன்று வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலக ரீதியாக முக்கியமான செய்திகள் வருவதும் இந்த செய்திகளால் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷங்களும் உண்டு. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மகத்தான நாளாக அமைகிறது. இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் வியாபாரிகளுக்கு தீரும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக பெற்றோர்கள் வீடுகளிலிருந்து நல்ல ஒரு உதவியை பெறலாம். மகர ராசி அன்பர்களுக்கு உத்ராடம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்களும் கூட்டு தொழிலில் இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் மாறும். ராசியில் ராகு பகவானும் 7ஆம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடனும் இருப்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், மன உளைச்சல்கள் இருந்திருக்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த வேறுபாடுகள் தீரும். இன்று காதலர்கள் பிரிந்தவர்கள் ஒன்று கூட வாய்ப்புகள் உண்டு. சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு 4ஆம் இடத்தில் இருப்பது நண்பர்களால் வெற்றிகள் உண்டு.
மீனராசிக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு சௌக்கியங்கள் ஏற்படும். ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் மீனராசி அன்பர்கள் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். மேலும் இன்றைய நாளில் சப்தகன்னி வழிபாடுகள் செய்து அம்மன் ஆலய வழிபாடுகளும் செய்ய குடும்பத்தில் குறைகள் தீரும். அது மட்டுமல்லாமல் இந்த ஜென்ம சனியினால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்களுக்கும் இது நல்ல பரிகாரமாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகளும் தீரும். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக நல்ல செய்திகள் உண்டு. வெளியூரில் இருப்பவர்கள் மற்றும் வெளியூர் செல்ல விருப்பமுள்ளவர்கள், வெளிநாடு செல்ல விருப்பமுள்ளவர்களுக்கும் இன்று அதற்கான நற்செய்திகளும் காத்திருக்கிறது. 12 ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.